பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல முல்லை கேரக்டர்ல நடிக்கிற நடிகை லாவண்யா பண்ணிருக்க ஒரு விஷயம் தான் இப்ப சோஷியல் மீடியா ஃபுல்லா ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோல அதை பத்தி நாம இப்போ தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில ரொம்ப சூப்பரா டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இப்போ இந்த சீரியல் இன்னும் கொஞ்சம் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. இந்த சீரியல்ல முல்லை கேரக்டர்ல நடிச்ச காவியா விலகுனதுக்கு அப்புறம் நடிகை லாவண்யா தான் நடிச்சிட்டு வராங்க. ஏற்கனவே இவங்க சிப்பிக்குள் முத்து சீரியலையும் நடிச்சிருக்காங்க. இப்ப பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல மட்டும் நடிக்கிறது இல்லாம சில வெப் சீரியஸ்லயும் நடிச்சிட்டு வராங்க. முல்லை கேரக்டர்ல லாவண்யா ரொம்ப ஹோம்லி பொண்ணா நடிச்சிருப்பாங்க. அந்த சீரீஸ்ல லாவண்யா சிகரெட் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்காங்க. லாவண்யா அதுல சிகரெட் அடிக்கிறத பார்த்துட்டு சீரியல் ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டாங்க தான் சொல்லணும். பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல ரொம்ப அழகா இருப்பாங்க. சிப்பிக்குள் முத்து சீரியலையும் ரொம்பவே நல்ல குடும்ப பொண்ணு மாதிரி இருப்பாங்க. அப்படி இருந்தவங்கள இந்த மாதிரி சிகரெட் அடிக்கிறத பார்த்துட்டு ரசிகர்கள் செம ஷாக்கா இருந்துட்டு வராங்க. நம்ம முல்லையா எப்படி ஒரு பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமான்னு சில பேர் சொல்லிட்டு வராங்க. இன்னும் சில பேர் அவங்க என்ன ரியல் லைஃப்லயே இப்படி பண்ணிருக்காங்க, படத்துக்காக தானே இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை லாவண்யா பண்ணிருக்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.